அன்பர்களுக்கு வணக்கம். ஜாதக அலங்கார பாயிரம் இது நாலாவது பதிவு. சென்ற பதிவினுடைய தொடர்ச்சியா இந்த பதிவும் வருது. பாடல் வந்து ஏழாவது பாடல். சோதிட கலையினுடைய பிதாமகர்களை நினைவு கூறக்கூடிய பாடல்களாக இது தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு. முதல்ல இந்த பாடலை பார்த்துட்டு அதுக்குண்டான விளக்கங்களை தொடர்ந்து பார்ப்போம். மொழி சுருதி ஆகம சாத்திரங்களும் சோதிடத்தின் முறைகணித பலபாகம் முழுவதும் காவியமும் ஒழியாத சமய சாத்திர தருக்க விதியும் உணரும் மத்தியார்ச்சுன வேதியனும் பழியாத பலபாகம் சாதக தீபிகையும் பயிலரிட்ட நவநீதம் நீள்களத்தாசிகமும் அழியாத அஷ்ட ஐஸ்வர்ய விதிப்படியோடு அலங்கார சாதகத்தின் அடைவு மிக ஓர்ந்தே அப்படின்னு முடிக்கிறார் இந்த ஏழாவது பாட்டை. இப்போ இந்த முதலடியில் பார்க்கும்போது மொழி சுருதி ஆகம சாத்திரங்களும், ஆகம சாத்திரங்கள் எண்பத்தி நாலு லட்சம் யோனி பேதமுடைய சகல ஜீவராசிகளினுடைய வாழ்வியல் நெறிகளை வரையறுத்து கூறக்கூடியது ஆகம சாஸ்திரங்கள். அது சுருதி வடிவிலே இருந்தவை. அடுத்து சோதிடத்தினுடைய கணிதங்களை முறையாக பல பாகம், கடல் போன்றது சோதிடம், சோதிட சாகரம் அது. அந்த சோதிட சாகரத்திலே மூழ்கி முத்து குளித்த பெருமகனார்கள் தொடர்ந்து சொல்றாங்க. இது தவிர ஒழியாத சமய சாஸ்திர தர்க்க விதி, தர்க்கங்கள், விவாதங்கள், என் மதம் பெருசா உன் மதம் பெருசான்னு ஒரு மதத்துக்குள்ளேயே பல்வேறு பிரிவுகள். சங்கராச்சாரியார் காலத்துக்கு முன்னால இருநூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட பிரிவுகள் இந்த சைவ சமயத்தில் இருந்திருக்கு. அவங்க அதையெல்லாம் ஒருங்கிணைத்து அரசமய விதிகளை செஞ்சு வச்சாங்க. சன்மதம்னு சொல்லி, சன்மதம்னா ஆறு வகையான பிரிவுகள், உட்பிரிவுகள் தான். அந்தந்த மதத்தார்கள் அவரவர்களுடைய மத கோட்பாடுகளை வலியுறுத்தி கொள்வதற்காக ஏற்படக்கூடிய தர்க்க விவாதங்கள், அந்த விதிகளை எல்லாம் அறிந்த பெருமகனார்கள் யாருன்னு சொல்றாங்க. அடுத்து உணரும் மத்தியார்ச்சுன வேதியன், மத்தியார்ச்சுனர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிராமண வகுப்பிலே பிறந்த பெருமகனார், அவரை சுட்டி காட்டுறாங்க. அவங்க பண்ணிய சோதிட நூல்கள் என்னென்னங்கிறதெல்லாம் சொல்றாங்க. ஜாதக தீபிகை, ஜாதக நவநீதம், நீலகண்ட தாசிகம், அஷ்ட ஐஸ்வர்ய நூல்கள், இது தவிர வடமொழியில் இருக்கக்கூடிய ஜாதக அலங்கார நூல், இவற்றில் இருக்கக்கூடிய அந்த ஜோதிட நுட்பங்களை எல்லாம் ஒரு ஒழுங்குபடுத்தி உணர்ந்து உணர்ந்தவைகளை நூலாக்க வேண்டும் என்ற ஒரு வைராக்கியத்தை உள்ளத்திலே பதிந்து கொண்டேன் அப்படிங்கிறத இங்கே வெளிப்படுத்துறார். ஆக இந்த பாடல்ல இந்த நூலாசிரியர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, அடியேன் இந்த நூலை வெளிக்கொணர்வதற்கு நான் எடுத்துக்கிட்ட முயற்சி சாதாரணமானது இல்லை. வடமொழியில இருக்கக்கூடிய பல நூல்களை நான் ரெஃபர் பண்ணித்தான் அதில் இருக்கக்கூடிய சாரங்களை எடுத்துத்தான் இந்த ஜாதக அலங்காரம் அப்படிங்கிற நூலை செய்து தமிழக மக்களுக்காக, தமிழக ஜோதிடர்களுக்காக, உலகெங்கிலும் வாழக்கூடிய தமிழ் ஜோதிட பெருமக்களுக்காக இந்த அரிய முயற்சியில இந்த நூலை செய்து தந்திருக்கிறேன் அப்படிங்கிறத இந்த பாடல்ல நூலாசிரியர் வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. இனி அடுத்த பாடல் எட்டாவது பாடல்ல இந்த பெருமகனார் ஒப்பாய்வு செய்த வேறு சில நூல்களையும் பெயரிட்டு குறிப்பிடுவதை அந்த பாடலில் நாம் பார்க்கலாம். முதல்ல பாடலை பார்த்துட்டு அது என்ன என்ன அப்படிங்கிறத விளக்கமாக பார்ப்போம். ஓராசாரம் சாராவளி பராசரியம் உயரும் சந்தான தீபம் பிருக சாதகமும் சீராரும் சர்வார்த்தம் பெரு சிந்தாமணியும் செப்பிய கேரளம் சம்புநாதம் முதல் தெரிந்தே பேராரும் பாவகங்கள் தோறும் பலனை பிரித்து பிறைகதிர் செவ்வாய் புந்தி பிருகுசனி அரசன் கூறாரும் வாழறவு முதலாரை தொழுதே கூறுகின்றேன் அவரருளை கொண்டு மிகத்தானே அப்படின்னு முடிக்கிறார் இந்த எட்டாவது பாடல். அப்ப அந்த முதலடியில் பாருங்க, ஓராசாரம் பராசர ஓரா அதனுடைய சாரம், சாராவளி பராசரியம் சந்தான தீபிகை பிருகச்சாதகம் சர்வார்த்த சிந்தாமணி கேரளம் மணிகண்ட கேரள சோதிடம் அப்படிம்பாங்க. இது தவிர ஜம்புநாத வாக்கியம் போன்ற நூல்களை எல்லாம் கற்றறிந்து ஒரு ஜாதகத்தில் லக்னம் முதல் அந்த பனிரெண்டு பாவகங்களிலும் வரக்கூடிய பலன்களை எல்லாம் தனித்தனியாக பிரித்து அறிந்து சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது ஆகிய இந்த ஒன்பது கிரகங்களினுடைய அருளினாலே அந்த ஒன்பது நவ கிரகங்களினுடைய அருளை கொண்டு அவர்களுடைய கடாட்சம் கிடைக்கப்பெற்று இந்த அரிய பெரிய முயற்சியிலே இந்த ஜாதக அலங்காரம் என்கிற நூலை இந்த தமிழ் சோதிட பெருமக்களுக்கு அளித்திருக்கிறேன் அப்படிங்கிற உண்மையை இந்த பாடலிலே இந்த ஜாதக அலங்கார நூலாசிரியரான கீரனூர் நடராஜன் என்கிற அந்த மகான் தெரிவித்து நிறைவு செய்திருக்கிறார் என்று சொல்லி இனி அடுத்த பாடலையும் அதற்குண்டான விளக்கங்களையும் காண தொடர்ந்து வாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.